Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் சுட சுட இட்லிக்கு CHICKEN KUZLAMBU தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த CHICKEN KUZLAMBU வந்து அரைச்சி செய்யும்போது தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் தான் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த மழை சீசனில் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடும்போது சளி இருமல் எல்லாமே சரியாயிரும். வாங்க எப்படி ஈஸியாக டேஸ்டியாக சுட சுட செய்யலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு அந்த கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறதில்ல. ஹோல் ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனீஸ், பிரிஞ்சி இலை, சோம்பு இது எல்லாமே நம்ம எடுத்து வச்சிட்டோம். இந்த ஹோல் ஸ்பைசஸ் வந்து நம்ம ட்ரையாக கொஞ்சம் வறுத்துக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் வந்து சூடான பிறகு நம்ம மீதி இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம சேர்த்திக்கலாம். இது கூடவே வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி, வர கொத்தமல்லி சேர்த்தியாச்சு. ஒரு ஸ்பூனுக்கு வந்து சீரகம் சேர்த்திக்கலாம். சீரகம் வந்து அதிகமாக சேர்த்தக்கூடாது. சீரகம் அதிகமாக சேர்த்தணும்னா கொஞ்சம் கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் மல்லி, சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்திட்டு நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். ட்ரையாக வறுத்து செய்யும்போது நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்தி பவுடர் பண்ணிவிட்டு அரைச்சோம்னா சூப்பராக நைஸாக அரைஞ்சிரும். இப்போ நல்லா சூடாகட்டும். நல்லா பொரிஞ்சு வரணும் இந்த மல்லி எல்லாம். அப்போ தான் வந்து குழம்பு வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். உங்களுக்கு சிக்கன் எவ்வளவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் வந்து அதிகப்படுத்தியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. நான் வந்து முக்கால் கிலோ சிக்கனுக்கு தேவையான அளவு சேர்த்திக்கிறேன். இப்போ நல்லா வறுத்து ஆறட்டும். ஆறுன பிறகு நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்தி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. கம கம வாசனை வருது. இப்போது ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். நல்லா ஆறுன பிறகு மிக்சர் ஜாரில் சேர்த்தி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எப்போவுமே நம்ம இந்த மாதிரி அரைக்கும்போது பல்ஸில் போட்டு அரைச்சி பவுடர் பண்ணிட்டு தான் தண்ணி ஊற்றி அரைக்கணும். இப்போது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போது அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். அது கூடவே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்தி நல்லா வதக்கி ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த மிளகு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வதங்குற நேரத்தில் நம்ம மிளகு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஆறிட்டு இருக்கட்டும்.
நல்லா ஆறின பிறகு தான் நம்ம அரைக்க போகிறோம். இப்போது அந்த மிளகு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதே ஜாரில் இந்த தக்காளி வெங்காயம் வதக்கி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்தி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது தக்காளி வெங்காயமும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ரெண்டுமே மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம ஒரு குக் ஒரு கடாய் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு, கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்திக்கலாம். சோம்பு சேர்த்தும் போது நல்லா வாசனையாக இருக்குது. ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தி நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம இந்த சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வெங்காயம் சேர்த்துங்க. நான் வந்து ஒரு நாலு வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கிறேன். தக்காளி வந்து ஆல்ரெடி நம்ம வதக்கியாச்சு, அதனால் இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி போட வேண்டியதில்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற வரையிலும் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கக்கூடிய சிக்கன் பீசஸ் வந்து அதில் சேர்த்திக்கலாம். ஆல்ரெடி மஞ்சளும் மஞ்சத்தூளும் உப்பு சேர்த்தி நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. இதை சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த சிக்கன் போட்டோன்னே அதுலேருந்து தண்ணி கொஞ்சம் விட்டு வரும். அந்த மாதிரி தண்ணி விட்டு வரக்கூடிய தண்ணி வந்து நல்லா வற்றணும். வற்றின பிறகு தான் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை வந்து சேர்த்தணும். இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் தண்ணி எவ்வளோ விட்டு வெந்து வந்திருக்குதுன்ட்டு. இந்த தண்ணி வந்து நல்லா வற்றின பிறகு தான் நம்ம மசாலாவை சேர்த்தணும். அந்த மாதிரி சேர்த்தும் போது தான் அந்த சிக்கனில் வந்து நல்லா மசாலா உப்பு காரம் எல்லாமே நல்லா பிடிக்கும். அதனுடைய கலரே நம்மளுக்கு தனியாக தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து மல்லி, சீரகம், மிளகாய் இதெல்லாம் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அந்த மிக்சர் ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதுலேயே சேர்த்தி நல்லா அந்த சிக்கன் பீஸ் கூட கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இதனுடைய பச்சை வாசனை போகட்டும். ஆல்ரெடி நம்ம வதக்கினது தான், வறுத்து வச்சது தான். இப்போ பாருங்கள், இந்த அளவு கொதிக்கும் போது நம்ம தக்காளி வெங்காயமெல்லாம் வதக்கி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி வந்து இதில் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம வைக்க போகிறது தண்ணி குழம்பு தான். அதனால் தண்ணி வந்து இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு லிட்டு போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து நல்லா வெந்துட்டுருக்கட்டும். இப்போது இந்த மசாலா ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். மல்லி, சீரகம், காஞ்ச மிளகாயும் தக்காளி வெங்காயம் வதக்கின மசாலா ரெண்டுமே ஆட் பண்ணி நல்லா கலந்து வச்சாச்சு. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம லிட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
இப்போது பத்து நிமிஷம் கழிச்சா நம்மளுக்கு சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ நல்லா வேகட்டும். இப்போ வந்து நாங்கள் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக் அல்லது பொள்ளாச்சியிலன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்த பிறகு மேலே தண்ணி மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த தண்ணி வந்து எடுத்து கொஞ்சமாக நல்லெண்ணெயும் மல்லித்தூளும் போட்டு குடிக்கிறது சூப்புன்னு சொல்லுவோம். அதனால தான் கொஞ்சம் காரம் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்திக்கிறது. மல்லி இலைகளை தூவி லிட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ கொஞ்சம் கேப் விட்டுட்டு நம்ம லிட்டு போட்டு மூடி வச்சோம்னா பொங்கி வராது. இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி செய்யும்போது அந்த சிக்கனில் உப்பு காரம் எல்லாமே நல்லா பிடிக்கும். கலரும் இந்த மாதிரி வரும். கன்சிஸ்டன்சி இந்த கன்சிஸ்டன்சி இருந்துச்சுன்னா போதும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி குழம்பு வந்து இட்லியோட வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு வேணாலும் கொடுத்து அனுப்பலாம். அந்த அளவுக்கு வந்து சூப்பர்பாக இருக்கும். இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த சிக்கன் குழம்பு வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.